வீரர்களே, நேரம் நெருங்கி விட்டது. இன்னும் சில வினாடிகள் தான்.
இல்லை, 23ஆம் புலிகேசி படம் பார்த்தீங்களா?
ம்.
அதில் வடிவேல் போர், ஆமாம் போர், வெற்றிவேல் வீரவேல்னு டம் டம்னு அடிச்சுட்டு வருவாங்க, பார்த்துருக்கீங்களா? இது அப்படி தான் பார்க்கணும். ரசிகர் கூட்டத்திற்கும் லட்சிய கூட்டத்திற்குமான போர் தொடங்கி விட்டுச்சுன்னு சொல்கிறீங்க. நான் காலேஜுக்கு போகும்போது 2 லிட்டர் கல் குடிச்சிட்டு தான் போவேன். லட்சியவாதி பேசிய பேச்சு. நான் சினிமா வந்து பொழப்புக்காக தான் வந்து சினிமா எடுக்க வந்தேன். ஒத்து வந்தால் பார்ப்பேன், இல்லையா கள்ளச்சாரம் காய்ச்சி விற்றுட்டு போவேன். சிவன் கொடூரன், பார்வதி ஊத் பேசியிருக்கிறார். அப்போ தொடர்ச்சியாக களத்தில் நீங்கள் பேசக்கூடிய பேச்சு எல்லாமே லட்சியவாதிய பேச்சா? திராவிட கட்சிகளை அழிப்பதுதான் என்னுடைய நோக்கம். எதுக்கு போய் சசிகலாவும் எடப்பாடியும் சேர்த்து வைக்க குத்த வச்சு அன்றைக்கி உட்காந்தீங்க? அன்றைக்கி அவர் சொன்ன வார்த்தை, இவ்வளோ பெரிய கட்சி அழிஞ்சிடக்கூடாதுன்னு நினச்சேன். தந்தி டிவியில் அவர் பேசினது இருக்குது, புரிஞ்சா உங்களுக்கு?
ஆமா.
இதுதான் இவருடைய லட்சியமா, புரிஞ்சா? நீங்கள் லட்சியத்தை பற்றி பேசலாமா? இன்றைக்கி திமுக கூட போய் உட்காந்துருக்கீங்க, கரெக்டாக? திமுக வந்து சந்திக்கிறீங்க, மரபு ரீதியாக சந்திக்கிறீங்க, மரியாதை நிமித்தமாக சந்திக்கிறீங்க, ரைட்டு.
ஆமா.
நீ என் மக்களை கொன்று குவிச்சிருக்க.
ஒரு மனித மாண்பு தானே. ஒரு மனித மாண்பு தானே.
அப்போ இலங்கையில் அத்தனை மனிதர்களை கொன்று குவித்ததுக்கு திமுக தான் காரணம், அன்றைக்கு மௌனமாக கிடந்த ஸ்டாலின் கலைஞர் தான் காரணம்னு சொன்னீங்க. அந்த மனித மாண்பு என்னாச்சு? 2024க்கு பிறகு திமுக ஒரு கட்சியாக இருக்காதுன்னு சபதம் போட்டீங்களா இல்லையா மோடி? இன்னைக்கு 2 பேரும் சேர்ந்து கூட்டாடிக்கிட்டு வந்து ஒரு 2 பேரும் உட்காந்துருக்கீங்க, பகுமானமாக பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ எங்களுக்கு இருக்க வேலை தானே?
ம். அந்த கோயிலுக்கான பெருமை இல்லையா ஒரு பிரதமர் வருவது?
ஏங்க அவர் வந்தாலே குரலி தானே காட்டுறாரு. கல் தோன்றி மண் தோன்ற காலத்தில் முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி, தமிழ் மொழியை வந்து சிறப்பான மொழின்னு இங்கே பேசுகிறதான். அங்கே வடக்கு சைடில் போய் நீ வந்து ஒரு எலெக்ஷனில் பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோயிலோட சாவி காணா போயிடுச்சு, அது ஒரு தமிழன் கையில் இருக்குன்னு பேச வேண்டியது. தமிழை நீங்கள் நாடாளலாமான்னு கேட்க வேண்டியது. வரலாற்றில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு என்ன நீங்கள் பெருமை சேர்த்துறீங்க? ராஜராஜ சோழனுடைய சமாதி இது, சரிங்களா? ஷீட்டு, ஆஸ்பெடா ஷீட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தகர கொட்டாய் போட்டு இருக்கிறது.
ம்.
அதற்கு மேலே இருக்கிறது வந்து கலைஞர் கருணாநிதியுடைய சமாதி. கலைஞர் வாழும் பொழுது கூட இவ்வளோ சொகுசாக வாழ்ந்தார் தெரியல, ஆனால் இருந்த பிறகு எவ்வளவு எத்தனாயிரம் கோடி இதில் செலவு பண்ணப்பட்டிருக்கு. யார் காசு? ஸ்டாலின் காசா? அவன் கை காசு போட்டு அவங்க அப்பனுக்கு கட்டினாங்களா என்ன?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து ராவுத்தர் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். என்ன வணக்கம்.
வணக்கண்ணா சார்.
பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தாங்க. பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று போனார். இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியே வந்திருக்கு. திமுக பாஜகவினுடைய இந்த அரசியல் நாடகத்திற்காக இது நடத்தப்படுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பிரதமர் ஒரு மன்னருடைய நிகழ்ச்சி, அதோடைய சிலைகள் அமைக்கப்படும் சொல்வதில் என்ன அரசியல் நாடகம் இதில் இருக்குது திமுகவுக்கும் பாஜகவுக்கும்?
<laughs> என்ன அரசியல் நாடகம் இருக்கிறது? பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தருவது என்பது தமிழ்நாட்டின் பெருமை. இதுவே முதல் நாடகம் தானே? இது நாடகமா நாடகம் இல்லையா?
பிரதமர் வருவதை பெருமைன்னு சொன்னாரா, அல்லது இந்த கோயிலுக்கு இந்த ஒரு சிறப்பு, இந்த 1000 ஆண்டு நிகழ்வுக்கு வருவதுங்கிறது அது அந்த கோயிலுக்கான பெருமைன்னு சொன்னாரா?
அது கோயிலுக்கான சோதனை தான், அது பெருமையெல்லாம் பார்க்க முடியாது.
இல்லை, தங்கம் தென்னரசுடைய அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்க வார்த்தையினுடைய தொடர் என்னன்னு கேட்குறேன்.
என்ன நீங்கள் சொல்லுங்கள், என்ன சொன்னார் சொல்லுங்கள், என்ன சொன்னார்?
கங்கை கொண்ட சோழபுரம் 1000 ஆண்டு நிகழ்வுக்கு வந்திருப்பது ஒரு பெருமை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
என்ன பெருமை? என்ன பெருமை? தமிழர் வரலாறு, தமிழர் பண்பாடை தெரிந்து கொண்ட நீங்கள் இது வரைக்கும் வந்து ராஜராஜ சோழனுடைய, நான் அந்த புகைப்படமே காட்டுறேனே, ராஜராஜன் சோழனுடைய அந்த புதைக்கப்பட்ட இடத்தை எப்படி வைத்திருக்கிறீங்க? நான் காட்டுறேன். நம்மளெல்லாம் கிறுக்க நினச்சிட்டு பேசக்கூடாதுல்ல அவங்க. ராஜராஜ சோழனுடைய சமாதி இது கீழே இருக்கிறது, சரிங்களா? ஷீட்டு, ஆஸ்பெடா ஷீட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தகர கொட்டாய் போட்டு இருக்கிறது.
ம்
அதற்கு மேலே இருக்கிறது வந்து கலைஞர் கருணாநிதியுடைய சமாதி. கலைஞர் வாழும் பொழுது கூட இவ்வளோ சொகுசாக வாழ்ந்தார் தெரியல, ஆனால் இருந்த பிறகு எவ்வளவு எத்தனாயிரம் கோடி இதில் செலவு பண்ணப்பட்டிருக்கு. யார் காசு? ஸ்டாலின் காசா? அவன் கை காசு போட்டு அவங்க அப்பனுக்கு கட்டினாங்களா என்ன? ராஜராஜ சோழன் பெருமைன்னு சொல்கிறீங்களே, 70 வருஷமாக மாறி மாறி ஆட்சி செஞ்சது யார்?
ம்
திமுக அதிமுக தானே. நீ என்ன பண்ணி வச்சிருக்கிற? அவருக்கு ஒரு மணிமண்டபமோ அதை விதைத்த இடம் எவ்வளோ வந்து சிதை உண்டு கிடக்குது நீங்கள் பார்க்குறீங்கள. எரியூட்டும் இடம் எப்படி இருக்குமோ அது போல் இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமையில் இருக்கும் பொழுது இதை வந்து பிரதமர் பார்வையிடுவது, இங்கே பிரதமர் வர்றதுன்றதெல்லாம் பெருமைன்னு சொல்கிறீங்கனாக்கா, இது வந்து இதுதான்டா திமுக, திமுக காரனா சும்மா கிடையாது, எங்கள் வரலாறு தெரியுமா அப்படின்னு பேசிட்டு மோடிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு நின்றுட்டு பம்மாத்து வேலை காட்டுறது தான் திமுக வரலாறா?
ம்
இங்கே நம்மளை தொடர்ச்சியாக இங்கே இந்த தமிழ் சமூகத்தை ஏமாற்றக்கூடிய வேலைத்தான் இது வரைக்கும் திராவிடம் செஞ்சு கொண்டிருந்தது. திராவிடம் என்ற பெயரில் திமுக செஞ்சு கொண்டிருந்தது. ஆனால் நல்லா புரிஞ்சுங்கண்ணா சார், இந்த அரசியல் களம் நொடிக்கு நொடி எப்படி மாறிக்கொண்டே இருக்கிறது, எவ்வளவு நாடகங்களை நாள்தோறும் இங்கே அரங்கேற்றம் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நல்லா பாருங்கள், அது வரும்பொழுது எனக்கு தோன்றிய வரிகள் நான் சொல்கிறேன். முகமூடி விற்பனைக்கு தடை செய்ய வேண்டும், முகமூடி விற்பனைக்கு தடை செய்ய வேண்டும். எளிதில் கிடைப்பதால் எத்தனை கதாபாத்திரங்கள் என் கண்முன்னே தோன்றுகிறது. நடிகர்களாக மாறிக்கொண்டு இந்த சமூகத்தில் வீடாளுவதிலிருந்து நாடாளுவது வரை அவரவர் ஏற்கும் தோற்றத்திற்கு ஏற்ப நடிக்கும் நடிப்பு என்பது உச்சபட்சமாக இருக்கிறது. தத்துரூபமாக நடிப்பதும் தனித்துவமாக தெரிவதாக காட்டிக்கொள்வது என்பது மிக வேடிக்கையாகவும் இருக்கிறது. இதில் வேடிக்கை என்னவென்றால், இவர்கள் அணிந்த அத்தனை முகமூடியும் என்னிடமும் விற்பனைக்கு வந்தது. நான் தான் மறுதளித்து விட்டேன். அப்போ நம்ம இந்த அரசியல் களத்தை கூர்ந்து கவனிக்கும் பொழுது ஒவ்வொருத்தர் வந்து சித்தாந்தம் பேசுகிறேன், பகுத்தறிவு பேசுகிறேன், மக்களுக்காக பேசுகிறேன்னு சொல்லி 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 அந்த முகமூடி அணிந்து கொண்டு நம்மோடு நின்று உரையாடுவது அப்பட்டமாக நடிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியுதுல்ல. அப்போ தானே வேதனை ஏற்படுகிறது. நீங்கள் என்ன தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்து விட்டார் மோடி என்பதை வந்து அவங்க சொல்லுங்கள் பார்ப்போம். அதை எடப்பாடி கூட அந்த வார்த்தையை பயன்படுத்தலை, திமுக காரனை பயன்படுத்தலைனாக்கா அப்போ நேரடியாக திமுக எவ்வளவு இணக்கமாக, குறிப்பாக உங்கள் மீது வழக்கு மீது வழக்கு வந்த பிறகு நீங்கள் எவ்வளவு இணக்கமாக போய் மோடிக்கு புகழாரம், பிஜேபிக்காரன் சொல்லாத வார்த்தை, அதிமுக காரன் சொல்லாத வார்த்தை திமுக காரன் சொல்கிறேன்னா முதலமைச்சருடைய ஒப்புதல் இல்லாமல் ஒரு அமைச்சர் சொல்ல முடியுமா அதை? அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் மோடிக்கு பல்லாக்கு தூக்குவதிலும் அவருக்கு வந்து பகுமானமான வார்த்தைகளை பயன்படுத்துவதும் நீங்கள் வந்து உபயோகித்திருக்கிறீங்கனாக்கா, இப்போ பாமர மக்களை பற்றின எந்த கவலையும் புரிதலும் இல்லாத உங்களுக்கு மோடியை பற்றி மட்டும்தான் அக்கறை கவலை இல்லையா? ராஜராஜ சோழன் நீங்கள் பார்த்தீங்களா அந்த மண்டபம் எப்படி இருக்குன்னு? அவர் புதைந்த இடம்.
இல்லை, இதே ராஜராஜ சோழனுக்கு சரியாக சொல்லணும்னா 72ல் ராஜராஜ சோழனுக்கு முதன் முதல்ல தமிழ்நாட்டில் சிலை வைத்ததும் திமுக தானே, அதை உங்களால் மறுக்க முடியுமா?
ம் ம் பல பேருக்கு செலவு வச்சிருக்காங்களே.
ராஜராஜ சோழனுக்கு என்ன என்ன சிறப்பை திமுக செய்ய மறந்துட்டாங்கன்னு நீங்க சொல்லணும்ல.
என்ன சிறப்பு செஞ்சிருக்கீங்க சொல்லுங்கள்? செலவு வச்சிட்டா பல பேர் செத்து கூட தான் செலவு வச்சிருக்கீங்க. அனிதா கூட தான் செலவு வைக்க போகிறாங்களாம். பெருமை அதெல்லாம் உனக்கு கேட்குறேன் சார். ராஜராஜ சோழனுடைய வரலாறை
சரி, மணிமண்டபங்கிறது மட்டும் சிறப்பா? இப்போ நீங்கள் மணிமண்டபம் உங்களுடைய தமிழக வெற்றி கழகம் சொல்லுது, நாங்கள் வந்து மாநாட்டினுடைய அவங்க சொல்லியிருக்கிறாங்க, சேர சோழ பாண்டிய 3 பேரை சேர்த்து ஒரு மணிமண்டபம் அமைக்கணுங்கிறாங்க.
ம் ம்
இப்போ சிலை பெருமைக்குரியதான் கேட்குறேன், இப்போ மணிமண்டபம் பெருமைக்கான அளவுகளா?
வரலாற்றில் இப்படி ஒரு நபர் இருந்தார், இப்படி ஒரு நபர் இருந்ததற்கான சான்று அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மணிமண்டபத்தில் வைப்பது மட்டுமல்ல, அவர் சார்ந்த சான்றுகளை, புகைப்படங்களை, இந்த வரலாற்றை வந்து பதிவேற்றுவது மணிமண்டபத்துடைய வேலையாக இருக்கும். நீங்கள் எல்லா இடத்துலையும் கலைஞருடைய பேர் தானே ஏற்றி வச்சிருக்கிறீங்க. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலேருந்து எல்லாத்துக்கும். ஆனால் கக்கூசுக்கு என்ன பேர் வச்சிங்க? ரெண்டு முக்கியமான தலைவருடைய பேரை வந்து பொது கழிப்பிடத்துக்கு வச்சிங்களா வைக்கல? திமுக எழுதுனீங்களா எழுதலையா? அது எவ்வளோ பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமாச்சு. நீங்கள் வரலாற்று தலைவர்களை மறைப்பதுன்றதான உங்களுடைய வேலையாக இருக்கிறது. மணிமண்டபம் என்பது கெட்டுவது எதற்காகனா, இனி காலம் தாண்டி வரக்கூடிய அடுத்தடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கும் தற்போது வாழக்கூடிய மக்களுக்கும் இப்படி ஒரு நபர் இருந்தார், இவருடைய வரலாற்றில் இவருடைய பங்களிப்பு இந்த அளவுக்கு இருந்தது, தமிழுக்காக, மொழிக்காக, இனத்திற்காக, மானத்திற்காக, மக்களுக்காக எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி வேளாண்மை செய்தார்கள், எப்படி விவசாயம் செய்தார்கள், எப்படி குலதெய்வ வழிபாடு செய்தார்கள், எப்படி இங்கே தற்சார்பு முறையை வளர்த்தார்கள், மக்களை எப்படி இணக்கமாக பழகினார்கள், மக்களோடு மக்களாக எப்படி ஒரு ராஜா வந்து இரவு நேரங்களில் உலா வந்தார்கள், மக்களோடு வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்படி கண்டறிந்தார்கள், எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு செய்கிறது தான் மணிமண்டபத்துடைய வேலை. அதுதான் வரலாறு. எல்லா வரலாறையும் மறுதளித்து மறைச்சது யார்? திமுக தானே. இனி அப்போ நீங்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு எதுக்காக எதிர்காலத்தில் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஒரு சிலை வைக்கணும்னா எதுக்கு வைப்பீங்க? டெட்ராபேக்கை அறிமுகப்படுத்துவதற்கு முயற்சி எடுத்த ஸ்டாலின் சொல்லி ஒரு சிலை வச்சிடலாமா? சொல்லுங்கள் சார். இதெல்லாம் வந்து நம்மளை ஏமாற்றுவதற்காக தொடர்ச்சியாக அவர்கள் நாடக்கூடிய நாடகத்தை நம்புவதற்கு நாம் தயாராக இல்லை. குறிப்பாக வந்து நீங்கள் திமுக சொன்னது என்ன? நாங்கள் பெரியாரை உள்வாங்கி இருக்கிறோம், பகுத்தறிவு சித்தாந்தம் பேசக்கூடிய நபர்கள் இங்கே வந்து தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மண்ணுக்கும் பேராபத்தை விளங்கக்கூடியது bjp தான். இங்கே உணவு கலாச்சாரத்தில் கை வைத்திருக்கிறார்கள், உடை கலாச்சாரத்தில் கை வைத்திருக்கிறார்கள், மத வழிபாட்டில் கை வைத்திருக்கிறார்கள், மக்களை பிளவாடக்கூடிய வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், கல்விக்கு கூட நிதி கொடுக்காத ஒரு நிலையைத்தான் இன்றைக்கு வரைக்கும் வந்து இந்த bjp அரசாங்கம் செய்து கொண்டிருக்குன்னு சொன்ன பிறகு அவர் தமிழ்நாட்டுக்கு வர்றது தமிழ்நாட்டுடைய பெருமைன்னு சொல்லி ஒரு தங்கம் தென்னரசு ஒரு அமைச்சர் திமுக சார்பாக முதல்வருடைய சார்பாக நின்று பேசுகிறாருன்னா
இல்லை, அதுதான் மறுபடியும் கேட்குறேன். மோடி தமிழகத்துக்கு மோடி வருவது பெருமைன்னு சொன்னாரா, இல்லை இந்த கோயிலுக்கு வருவது பெருமை அப்படின்னு சொன்னாரா?
ரெண்டும் என்ன வெவ்வேறு அர்த்தம்?
ரெண்டுத்துக்கும் வெவ்வேறு அர்த்தம் இருக்குங்க.
கோயிலுக்கு வந்தாலும் அவர் தான் வரப்போறாரு, தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் அவர் தான் வரப்போறாரு. ஆவியா வரப்போகுது.
இல்லை, ரெண்டுத்துக்கான அரசியல் வேறுபாடை நீங்கள் உணராதவர் கிடையாது.
என்ன அரசியல் வேறுபாடு சொல்லுங்க பார்ப்போம். தமிழ்நாட்டுக்கு அவர் வந்து
தமிழ்நாட்டுக்கு வருவது பெருமைன்னு சொன்னாங்களா, அந்த கோயிலுக்கு வருவது பெருமைன்னு சொன்னாங்களா?
சரி, கோயிலுக்கு வர்றது பெருமைன்னே சொல்லியிருக்கட்டும், அது பெருமையா நமக்கு? பெருமையான்னு கேட்குறேன்.
பிரதமர் ஒரு ராஜராஜ சோழன் சொல்லிட்டு இங்கே வாழ்ந்த ஒரு மன்னருடைய சிறப்பு அந்த விழாவுக்கு வருவது ஒரு அந்த அந்த கோயிலுக்கான பெருமை இல்லையா?
ம்
ஒரு பிரதமர் வருவது.
ஏங்க அவர் வந்தாலே குரலி தானே காட்டுறாரு. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி, தமிழ் மொழியை வந்து சிறப்பான மொழின்னு இங்கே பேசுகிறதும், தமிழை நான் கற்றுக்கொள்ள வந்து நான் வந்து கற்றுக்கொள்ளாமல் போனதை குறித்து நான் வருத்தம் தெரிவிக்கிறேன்ற 11 வருஷமாக இருக்கிறீங்க. ஏன் தமிழை கற்றுக்க முடியாது? ஒரு மொழியை கற்றுக்க 11 வருஷம் உனக்கு பத்தாதா? இங்கே எப்படி சொல்ல வேண்டியது? அங்கே வடக்கு சைடில் போய் நீ வந்து இது ஒரு எலெக்ஷனில் பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோயிலோட சாவி காணா போயிடுச்சு, அது ஒரு தமிழன் கையில் இருக்குன்னு பேச வேண்டியது. தமிழை நீங்கள் நாடாளலாமான்னு கேட்க வேண்டியது. ரெண்டுக்குமான வித்தியாசம் இருக்குல்ல. நீங்கள் வந்து என்னவா வந்து நீங்கள் வெளியில் காட்டுறீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. வள்ளுவரை பற்றி பேசுவது, தமிழை பற்றி பேசுவது, ஆனால் வெளியில் போனாக்கா நீங்கள் பேசுவது, சொல்லுவது, செய்வது எல்லாமே எங்களுக்கு முரணாக இருக்குல்ல. ஏங்க ஒரு மாநில அரசு பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கு வந்து நீங்கள் ஒரு விவசாய நிலத்தை தேர்வு பண்ணி கொடுத்துருச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு மத்திய அரசுக்கு அந்த போதிய புரிதலும் அறிவு இருக்கணுமா இருக்கக்கூடாதா? சதுப்பு நிலத்தில் இந்த மாதிரி இடத்துல விவசாய பூமியில் நம்ம வந்து கொண்டு போய் ஏர்போர்ட் கட்டினோம்னா அது வந்து நீர்நிலை இருக்குது, அங்கே வந்து நீர் வந்து தேங்குது. அந்த இடத்துல கட்டினாக்கா எவ்வளோ பெரிய பொருளாதார சேதம் ஏற்படும். மறுபடியும் நீர் வந்துச்சுன்னா நீர் வந்து ஒன்று சென்னை பகுதியை நோக்கி வரும், மக்களை கொல்லும், இல்லாட்டி இந்த பக்கம் வந்து ஏர்போர்ட் அழிக்கும். இப்படின்ற புரிதலோடு வந்து நீ ஒரு விஷயத்தை அணுகணுமே தவிர, இதுவே தெரியலையே உங்களுக்கு. நீங்கள் வரதில் எங்களுக்கு என்ன பெருமை? என் வரலாறு தெரியல தானே உனக்கு.
ம்.
என் வரலாறு தெரியல, என் கலாச்சாரம் தெரியல, என் மண்ணோடைய யதார்த்தம் என்னன்னு தெரியல. இந்த மண்ணை மறுபடியும் விவசாய பூமியை உன்னால் உருவாக்க முடியாது, சதுப்பு நிலத்தை உருவாக்க முடியாது. இங்கே மக்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கார்கள். திமுக வந்து தொடர்ச்சியாக மக்களை எவ்வளோ கபலீகரம் செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு மக்கள் போராடி இருக்காங்க. நீ மேலே உட்காந்து என்ன செஞ்ச? 2024க்கு பிறகு திமுக ஒரு கட்சியாக இருக்காதுன்னு சபதம் போட்டீங்களா இல்லையா? மோடி போட்டே இல்லையா? annamalai யும் சொன்னீங்க, மோடியும் சொன்னீங்க, கரெக்டா? இன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டாடிக்கிட்டு வந்து ஒரு ரெண்டு பேரும் உட்காந்துட்டீங்க, பகுமானமாக பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ எங்களுக்கு இருக்க வேலை தானே.
ம்.
நீங்கள் நேரடியாக நல்லா இலக்கமாக தானே இருக்கீங்க.
இல்லை, என்ன விமர்சனம் உங்களை நோக்கி வைக்கப்படுதுன்னா, ஒரு பிரதமர் வருகின்ற ஒரு நிகழ்ச்சி, ஒரு அரசு நிகழ்ச்சியில ஒரு அந்த அந்த தொகுதியினுடைய எம்பியோ அல்லது அங்க இருக்க ஒரு அமைச்சரோ பங்கேற்பதுங்கிறது ஒரு மரபு.
ம் ம் ம்
இப்போ அந்த மரபை தெரியாமல் தான் தவெக வந்து கட்சி நடத்துகிறார்களா, அவர் அறிக்கை வந்து விஜய் தான் எழுதுகிறாரா அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்கல்ல.
அதான் மடத்தனமாக எவனாவது பேசணுமேனு பேச வேண்டியதான். ஏன்டா நான் என்ன கேட்குறேன், பிரதமர் வரத்துக்கு உன்னை போகாதன்னு சொல்லலை. நீ ஏன்ப்பா பல்லாக்கு தூக்குற வார்த்தையிலேன்னு கேட்குறேன். வார்த்தை ஜாலங்களில் பல்லாக்கு தூக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு உனக்கு?
ம்.
அவர் வர்றது பெருமை, என்ன பெருமை உனக்கு? என்னையா பெருமை? தமிழனுக்கு இல்லாத பெருமை உனக்கு மோடிக்கிட்டு இருக்கா? நான் கேட்குறேன், தமிழுடைய வரலாறு தெரியுமா உனக்கு? இங்கே பேசுகிறவன் எவனுக்கா தமிழன் வரலாறு தெரியுமா? தமிழனுடைய பண்பாடு தெரியுமா? கலாச்சாரம் தெரியுமா? இங்கே இருக்கக்கூடிய குலதெய்வ முறை தெரியுமா? விவசாயம் தெரியுமா? தற்சார்பு முறை தெரியுமா? என்ன தெரியும்? எல்லாத்தையும் அழிச்சு வச்சிருக்கீல. மோடி வந்து இங்கே இருக்கக்கூடிய தமிழ் மண்ணுக்கும் மக்களுக்கும் என்ன புதுசாக உங்களுக்கு வந்து பெரிய ஒரு ஆற்றலை இங்கே வந்து நிறுவிட்டு போயிட்டாரு. அவர் வர்றது வந்து ரொம்ப பெருமைன்ற.
ம். ம்.
ராஜராஜன் சோழனை பற்றி மோடி எங்கே பேச சொல்லுங்க பார்ப்போம், தெரியுமா? ஏங்க அலங்கார பொம்மை போல் அவரை கூப்பிட்டு வந்து நிப்பாட்டிங்களா நிப்பாட்டலையா? ஒரு நிகழ்ச்சிக்கு நீங்கள் வாங்கன்ட்டு எலெக்ஷன் வரும்போது இந்த வேலையை செய்றீங்கல்ல. என் வரலாற்றில் இங்கே இருக்கக்கூடிய தமிழுக்காக, மொழிக்காக, இனத்திற்காக, மண்ணுக்காக போராடிய எத்தனை நபர்களை மோடிக்கு தெரியும்?
ம்.
உங்களுக்கு யார் தெரியும்? புல்புல் பறவையில் ஒருத்தர் பறந்து போனார், அது மாதிரி தானே உங்களுக்கு தெரியும். வேற யாரும் தெரியும் மோடிக்கு?
ம்.
ராஜராஜ சோழன் வந்து ஜனநாயகத்துக்கு எல்லாமே பிரிட்டனை வந்து முன்மாதிரி காட்டுறாங்க, அதெல்லாம் தாண்டி ஒரு குடமுறை முறையில் அன்னைக்கு அந்த ஜனநாயகம்லாம் இருக்குது அப்படின்றத ராஜராஜ சோழனை பற்றி தெரிந்து பேசுவது தானே,
எழுதி கொடுத்து பேசுவது அதானே, தெரிந்து பேசுவதா? எங்கள் ஸ்டாலினை பேச சொல்லுங்கள். நீங்கள் மோடிகிட்ட கூட வேணாம், எங்கள் ஸ்டாலினை பேச சொல்லுங்கள். இதை பற்றி ஸ்டாலினுக்கு தெரியுமா? எங்கள் திராணி உள்ள ஒரு பத்திரிகைக்காரன் எங்கள் போய் மோடிட்ட, சரி மோடியை விட்டுருங்க, ஸ்டாலின் அவர்கள்ட்ட நீங்கள் போயிட்டு ஒரு கேள்வி எழுதி கொடுக்காம இதுதான் கேள்வின்னு சொல்லாமல் எங்கள் முதலமைச்சர்கிட்ட கேட்டுருங்க பார்ப்போம். வரலாறை பற்றி ஸ்டாலின் பேசிடுவாரா?
சார், பத்திரிகையாளர் சந்திக்கலாங்க விமர்சனம் நீங்கள் முதலமைச்சர் மேல் வைக்கிறது சரி, பிரதமர் மேல் வைக்கிறது சரி, இந்த விஷயங்கள்லாம் வைக்கிறதா இருந்தா கட்சி ஆரம்பிச்சு இது வரைக்கும் பிரஸ் மீட் சந்திக்காத விஜய்க்கு அது பொருந்தும் தானே?
போய் கேளுங்க விஜய்கிட்ட, யார் வேணான்னா போய் கேளுங்க.
இப்போ சந்திக்காத வரை அவர் சார்ந்து பேசக்கூடியங்க அவங்களும் இந்த விமர்சனம் வைக்கிறதுக்கு தகுதி இல்லைல்ல.
ஆட்சியில் இருக்கிறவனுக்கு தகுதி இருக்குல்ல கேள்வி கேட்கறது. நான் நீ ஆட்சியில் தானே உட்காந்துருக்க, உனக்கு தானே ஓட்டு போட்டேன், என் காசில் தானே உனக்கு சம்பளம் வாங்குற,
இல்லை, அவங்க வந்து பேசுவாங்களா போய் பேசுவாங்களான்னு கேட்குறீங்கல்ல.
என் காசில் நீ சம்பளம் வாங்கலையே வாங்குறியா சொல்லு, அது சொல்லு. முதலமைச்சர் யார் காசில் சம்பளம் வாங்குற? யார் காசில் வாங்குற? எங்கள் காசில் தானே வாங்குற. அப்போ நாங்கள் உன்னை கேள்வி கேட்போம்ல, விஜய் வாங்குறாரா? விஜய் வாங்குறாராங்க, வாங்கல இல்லைங்க. அப்போ நான் இவ்வளோ தான் கேள்வி வைப்பேன், முதலமைச்சர் தான் கேள்வி வைப்பேன். சாவுறது உன் ஆட்சியிலையா விஜயோட ஆட்சியிலையா? யார் ஆட்சியில் மக்கள் சாவுறான்? கள்ளச்சாராய மரணத்தில் தொடர்ச்சியாக சாதிய பாகுபாடம் இல்லை.
இல்லை, ராஜராஜ சோழனை பற்றி பேசுவாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கல்ல.
ராஜராஜன் சோழன் வரலாறு என்னங்க உங்களுக்கு தெரியுது? நீங்கள் வந்து நீங்கள் மோடிக்கு பல்லாக்கு தூக்காதீங்கன்ற வார்த்தையில் எதுக்கு உங்களுக்கு இந்த தேவையில்லாத அலங்கார சொற்கள்னு கேட்குறேன். மோடி ஒரு தமிழ்நாட்டோடைய பெருமைனா என்ன? தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கிற வகையில் வந்து நடந்து முடிச்சிருச்சுன்னு கேட்க முடியும்ல. தமிழ்நாட்டில் நீ வாழ்ந்தே இல்லைடா, இத்தனை வருஷம் ஆட்சி செஞ்சுட்டு மாறி மாறி நீ என்ன தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்துட்டீங்க? வரலாற்றில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு என்ன நீங்கள் பெருமை சேர்த்துட்டீங்க? எதுக்கு இப்போ பெரியார் இழுத்து போட்டு தேவையில்லாமல் பேச்சு நடந்துகிட்டு இருக்கு? எதுக்கு அண்ணாவை குறித்து சர்ச்சையான பேச்சு வருது? எதுக்கு எம்ஜிஆர் குறித்து பேச்சு வருது? மறைந்த தலைவர்கள் காமராஜரை குறித்து எவ்வளோ இழிவான பேச்சுக்கள் இன்றைக்கி ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் என்ன வரலாற்றோட பெருமையை பற்றி பேசுறதுங்க? நீங்கள் ஒரு தலைவர்களை குறித்து ஆபாசமாக பேசினா வழக்கு போட்டு கைது பண்ண துப்பு கிடையாது உங்களுக்கு. உன் சௌரியத்துக்கு என்ன வேணால் பேசுவேன். இங்கே கலைஞர்னா கலைஞர் மட்டும்தான் இன்றைக்கி வரலாற்றோட தலைவரா? ஏங்க கேவலமொத்த வேலையை பார்த்துக்கிட்டு இதில் உட்காந்து இவங்க வந்து வரது பெருமன்றது எருமன்றது எல்லாம் அந்த அவசியமற்ற பேச்சு எனக்கு தெரிஞ்சு. இந்த புகழாரம் தேவையில்லை. இதுலனால தான் தளபதி விஜய் அவர்கள் சொல்கிறது ரெண்டு பேரும் நேரடி கூட்டணி. அதான் சொன்னேன், அதிமுக bjp பேசாத வார்த்தையை திமுக பேசுனாக்கா எவ்வளோ வழக்குகள் அவங்க மீது இருக்குது, எதுலேருந்து தப்பித்துக் கொள்வதற்காக இந்த புகழாரம்னு கேட்குறேன். பதில் சொல்லு. நீ நேரடியாக கூட்டணி வச்சுட்டு உட்காந்துருக்கிற, தெரியல எங்களுக்கு அப்பட்டமா? அவ்வளோதான்.
இப்போ இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் மிக அண்மையில் பேசுகிறாரு.
ம் ம் ம்
அந்த போர் அப்படிங்கிறது லட்சிய கூட்டத்துக்கா ரசிக கூட்டத்துக்கா அப்படிங்கிற நடிகனுக்கான கூட்டத்துக்கா அப்படின்னு சொல்லி ஒரு போரை பிரகடனம் பண்ணியிருக்காரு.
ம் ம்
இது ஆரம்பத்திலே சில விமர்சனங்கள் இருந்தாலும் seeman இப்போது நேரடியாக போர்னு அறிவிச்சிருக்கிறதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ம் இல்லை, 23ஆம் புலிகேசி படம் பார்த்தீங்களா? அதில் வடிவேல் போர், ஆமாம் போர், வெற்றிவேல் வீரவேல்னு டம் டம்னு அடிச்சுட்டு வருவாங்க, பார்த்துருக்கீங்களா? இதை அப்படி தான் பார்க்கணும், வேறு எப்படி பார்க்குறது? ஏன்னா ரசிகர் கூட்டத்திற்கும் லட்சிய கூட்டத்திற்குமான போர் தொடங்கி விட்டுச்சுன்னு சொல்கிறீங்க. சீமானுக்கு இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லோரும் சீமானுடைய ரசிகர்களா அல்லது தொண்டர்களா?
தொண்டர்கள் தானே.
தொண்டர்கள் தானே, அவர் ரசிகர்கள் கிடையாதுல்ல. அந்த தொண்டர்களுக்கே ஒரு கேள்வி. உங்கள் அண்ணன் வந்து லட்சியத்தை பற்றி மட்டும்தான் பேசுகிறார், கரெக்டுங்களா? ஏன்னா
லட்சியத்தை பற்றி, லட்சியத்தை பற்றி
அவர் லட்சியத்தை பற்றி பேசுகிறாரு. அவர் பேசிய சில லட்சியங்களை குறித்து நான் சொல்கிறேன். என்ன அது வந்து நீங்கள் புரிஞ்சுங்க எவ்வளோ பெரிய லட்சியவாதின்ட்டு. நான் காலேஜுக்கு போகும்போது 2 லிட்டர் கல் குடிச்சிட்டு தான் போவேன். லட்சியவாதி பேசிய பேச்சு. மாணவர்களுக்கு, மாணவ பிள்ளைகளுக்கு எதை போதிக்கிறீங்கன்னு எனக்கு சொல்லணும். நான் சினிமா வந்து பொழப்புக்காக தான் வந்து சினிமா எடுக்க வந்தேன். ஒத்து வந்தால் பார்ப்பேன், இல்லையா கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்றுட்டு போவேன். seeman பேசிய பேச்சு. கள்ளச்சாராயத்தால் எத்தனை குடும்பம் நிர்கதியாக இருந்திருக்கிறது. ஒரு குடும்பத்தின் தலைவன் இறந்த பிறகு வறுமையில் இருக்க குடும்பத்தோடைய இருக்கக்கூடிய பிள்ளைகள் வாழ்வாதாரத்திற்காக படிப்பையும் கல்வியும் திறந்து விட்டு அவர்கள் வந்து வேலைக்கு சென்று கல்வி என்பது எட்டாக்கனியாக போய் அவங்க வாழ்க்கை திசை மாறி போயிருக்கிறது. ஒரு தலைவன் பேசக்கூடிய பேச்சு, ஒரு கட்சியுடைய தலைவன் ஒத்து வந்தால் பார்ப்பேன், இல்லையா கள்ளச்சாராயம் காய்ச்சி பொழைச்சிட்டு போவேன். இஸ்லாமியர்கள் சாத்தானின் பிள்ளைகள். சரி, அதை விடுங்க. பெருவாரியாக இங்கே எல்லாராலும் மதிக்கக்கூடிய வணங்கக்கூடிய கடவுளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இல்லை, பட் வணங்குறாங்கல்ல, அவங்களோட நம்பிக்கையில் நீ மூக்கு நுழைக்கக்கூடாதுல்ல. சிவன் காம கொடூரன், பார்வதி ஊத்தமுண்டன் பேசியிருக்கிற. நீ பெரியாரை குறித்து அன்றைக்கி புகழ்ந்த, இன்றைக்கி இகழ்ந்தீங்கனாக்கா உங்களுக்கு வந்து அதில் எனக்கு புரிதல் இல்லை, இப்போ புரிதல் வந்துருச்சுன்னு புதுசாக ஒரு ஊட்டு விட்டலாம். இந்து கடவுளை குறித்து நான் உங்களுடைய பார்வை, இந்த பேச்சு, இதெல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ பேருடைய மனதை புண்படுத்தியிருக்கிறது. அப்போ தொடர்ச்சியாக களத்தில் நீங்கள் பேசக்கூடிய பேச்சு எல்லாமே லட்சியவாதிய பேச்சா? லட்சம் வாங்கிக்கிட்டு பேசின பேச்சா? லட்சியவாதியோட பேச்சா? இது உங்களுடைய லட்சணம் என்ன? நீங்கள் தமிழ் தேசியம்னு சொல்கிறீங்களே தவிர தமிழ் தேசியத்தை தாண்டி தானே எல்லாத்தையும் பேசி வச்சிருக்கீங்க. வெறும் தமிழ் தேசியத்தை மட்டும் பேசினாங்க பிரச்சனையே இல்லையே. உங்கள்கிட்ட இருக்க கூடாரம் காலி ஆகாதே, ஏன் காலி ஆகுது? உங்களுடைய நோக்கம் என்னன்னு சொன்னீங்க. 2 திராவிட கட்சிகளை அழிப்பது தான் அவர்களுக்கு மாற்று நான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட நீங்கள் மல்லுக்கிட்ட வந்து நிற்கிறீங்கன்னா உங்களுடைய அறிவுடைய ஆற்றலுடைய உங்களுடைய நோக்கம் என்னன்றது ஒரு கேள்வி எழுப்பப்படுமா?
என்ன காரணமாக இருக்கும்? ஏன்னா அவருடைய ஆரம்பத்திலே அவர் கட்சி தொடங்கினதுலேருந்தே, அதாவது ஒரு கட்சியினுடைய டிஎன்ஏன்னு சொல்லலாம், திமுக திராவிடத்தை அழிப்பதுங்கிறது. அதை தாண்டி விஜய்க்கு எதிரான ஒரு போராக அவர் முழங்குறாரு அப்படின்னா இந்த சேஞ்சஸ்க்கு என்ன இது சேஞ்சஸ்ன்னு பார்க்கணுமா முதல்ல, அல்லது சேஞ்சஸ்க்கு என்ன காரணமாக பார்க்கணும்?
சேஞ்சஸ் தான் பார்க்கணும்.
சேஞ்சஸ்னா பணத்தை காட்டுறீங்க.
சேஞ்சஸ் தான் காரணமாக இருக்க முடியும். இல்லாட்டி சேஞ்சஸ் காரணம் இல்லைன்னு வச்சிங்களேன், நீங்கள் 2 திராவிட கட்சிக்கு மாற்று, திராவிட கட்சிகளை அழிப்பதுதான் என்னுடைய நோக்கம். எதுக்கு போய் சசிகலாவும் எடப்பாடியும் சேர்த்து வைக்க குத்த வச்சு அன்றைக்கி உட்காந்தீங்க? அன்றைக்கி அவர் சொன்ன வார்த்தை, இவ்வளோ பெரிய கட்சி அழிஞ்சிடக்கூடாதுன்னு நினச்சேன். தந்தி டிவியில் அவர் பேசினது இருக்குது, புரிஞ்சா உங்களுக்கு?
ஆமாம்
இதுதான் இவருடைய லட்சியமாக புரிஞ்சா? நீங்கள் லட்சியத்தை பற்றி பேசலாமா? இன்றைக்கி திமுக கூட போய் உட்காந்துருக்கீங்க, கரெக்டாக? திமுக வந்து சந்திக்கிறீங்க, மரபு ரீதியாக சந்திக்கிறீங்க, மரியாதை நிமித்தமாக சந்திக்கிறீங்க, ரைட்டு.
ஆமாம்,
உனக்கு தான் அழிக்கணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அவன் வீட்டுக்கு எவனாவது போவானா? உனக்கு எனக்கு பேச்சுவார்த்தையிலன்னு ஆகிப்போச்சு. நீ என் மக்களை கொன்று குவிச்சிருக்க.
ஒரு மனித மாண்பு தானே, ஒரு மனித மாண்பு தானே.
அப்போ இலங்கையில் அத்தனை மனிதர்களை கொன்று குவித்ததுக்கு திமுக தான் காரணம், அன்றைக்கு மௌனமாக கிடந்த ஸ்டாலின் கலைஞர் தான் காரணம்னு சொன்னியே, அந்த மனித மாண்பு என்னாச்சு அன்னைக்கு? கொண்டு அப்போ அவ்வளோ பேர் செத்தவங்களுக்கு குரல் கொடுத்தன்றதெல்லாம் நடிப்பா?
அவ்வளோ பேர் செத்து போனான்ல, அவ்வளோ பேர் செத்ததுக்கு திமுக தான் காரணம்னா எப்படி அவன் வீட்டு வாசலில் போய் நிற்க முடியும் உங்களால்? எது மனித மாண்பு? அவ்வளோ உயிரை காவு கொடுத்தது, எத்தனை தங்கைகளை வந்து நிர்வாணப்படுத்தினது, மார்பை அறுத்தது, எவ்வளோ பேர் வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சது, பச்சை குழந்தைன்னு கூட பார்க்காம நெத்தி பொட்டில் வச்சு சுட்டது, இதெல்லாம் என்ன இப்போ?
இல்லை, மற்ற மற்ற மாநிலங்களில் எதிர்கட்சியாக இருப்பாங்க, ஆளுங்கட்சியாக இருப்பாங்க.
ம்
ஏதோ ஒரு நிகழ்வு ஒரு இறப்பு நடந்துச்சுன்னா ரெண்டு பேரும் ஒரே விமானத்தில் போகிறதெல்லாம் அந்த ஜனநாயக மாண்பை பார்த்துருக்கோம்.
ம்
அதை சின்ன அளவில் இங்கே வெளிப்பட்டிருக்கும் போது அதை நம்ம வந்து ஒரு அரசியலாக பார்க்கணுமா?
இவ்வளோ பேரை கொன்று குவிச்சது ஜனநாயக மாண்பா இலங்கையில்? அதற்கு நீங்கள் தானே துணை நின்னீங்கன்னு பேசுனீங்க. அதற்காக தான் திமுகவோட ஒட்டு உறவு இல்லைன்னு சொன்னேன்ல. இப்போ என்ன உனக்கு ஒட்டு உறவு வேண்டி கிடக்கு?
அது ஒட்டு உறவாக தான் பார்க்கணும். ஏன் எந்த புள்ளியில் அதை வந்து இது உறவுக்கான தொடக்கம்னு எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க?
கலைஞர்னா எங்கள் அப்பனுக்கா பிறந்தாரு சொல்லுங்கள்? ஸ்டாலின் யாருக்கு பிறந்தாரு? எங்கள் அப்பனுக்கா? இல்லை இல்லை. இதுதான் பொது வழியில் இன்றைக்கி எல்லாரும் வைக்கக்கூடிய கேள்வி, நான் கேட்கல. இன்றைக்கி ஊடகத்தில், சமூக ஊடகத்தில் வைக்கக்கூடிய கேள்வி. கலைஞரின் பிள்ளை தான் ஸ்டாலின், கரெக்டுங்களா? அந்த இனத்தை கொன்று குவித்த பிறகு ராஜபக்சே போய் சந்திச்சது யாருங்க போய் சந்திச்சா? கனிமொழி சந்திச்சாங்க, டிஆர் பாலு சந்திச்சாரு, ஆர் ராசா இருந்தார் நினைக்கிறேன் அதில் கூட. ஆனால் முக்கியமாக அண்ணன் திருமாவளவனும் இருந்தார். இவர் போய் கைகுலுக்கி பேசிட்டு அவர் என்னை கூப்பிட்டு பேசினார்னாரு. எப்படியா உங்களால் போய் நிற்க முடியுது? நீங்கள் தமிழ் மண்ணுக்காக தமிழருக்காகன்னு சொல்கிறீங்க, என் இனத்தை கொன்று குவித்த நபரோடு நீங்கள் போய் நிற்கிறீங்க. அந்த நபரோடு இருந்து பயணப்பட்ட நபர்கள் எல்லாத்தையும் அனுப்பிச்சு வச்ச இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள், அவரை போய் சந்திப்பதற்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? அப்போ அத்தனை பிள்ளைகள் இறந்ததற்கு, அவர்கள் கண்ணீர்களுக்கு, அவர்கள் உடைமைக்கு, அவர்கள் இருந்து கற்பை சூறையாடியதற்கு எல்லாம் வந்து நீ வந்து பழுதிருப்பேன், இந்த கட்சியை அழிப்பேன்னு சொல்லிட்டு நீ போய் உட்காந்துருக்கேன்னா யார் ஆதாயத்துக்காக போய் உட்காந்துருக்க? இப்போ அப்போ அந்த ஒரு நொடியில் அவங்க மறந்துட்டு இல்லை, இப்போ எல்லாத்தையும் தூக்கி போட்டு இல்லை.
இப்போ விஜயனுடைய எதிர்ப்பு அரசியல்
அப்போ நீ தமிழ் தேசத்தை பற்றி பேசக்கூடாது.
இல்லை, இப்போ விஜய் எதிர்ப்ப seeman கையில் எடுத்ததுக்கு பின்னாடி முதலமைச்சர் சந்திப்பு தான் காரணம்னு சொல்ல வரீங்களா அப்போ?
நான் அந்த சந்திப்பெல்லாம் காரணம்னே சொல்ல வரல, எனக்கு அந்த மாதிரியான குறுகிய புத்திலாம் கிடையாது, புரியுதுங்களா?
ம்
ஆனால் நீ சந்திச்சது சரியா? என் கேள்வி அவ்வளோதான். இனத்தை கொன்று குவிச்சாங்கல்ல.
ம்
இன்றைக்கு ஒரு மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு இலங்கையில். அடுத்த மாதம் அதற்காக கண்டன ஆர்ப்பாட்டம் செய்ய போகிறாங்க, புரியுதுங்களா? செம்மணின்ற இடத்துல வந்து மனித உடல்கள் வந்து புதைக்கப்பட்டு புதையுண்டதை இன்றைக்கு வந்து தோண்டி எடுத்து அதற்கான விஷயத்தை வந்து பார்க்கணும், அதற்கான நீதி கேட்கணும்னு சொல்லி போராட்டம் ஆர்ப்பாட்டம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இன்னும் அந்த விஷயம் ஆறாத ரணமாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இதற்கு காரணம் இவர்கள் தான் தெரிஞ்சிருச்சுன்னா நீ ஏன் போய் நின்ன? உன் குற்றச்சாட்டு அதான், கரெக்டுங்களா?
ம் இல்லை, நான் மறுபடியும் நான் விஷயத்துக்குள்ளே வரேன்.
நான் என் குற்றச்சாட்டு கிடையாது. ம்
ரசிக கூட்டத்துக்கும் லட்சிய கூட்டத்துக்குமான போர் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்
தமிழக வெற்றி கழகத்தை ரசிக கூட்டம் சொல்வதற்கு பின்னாடி சொல்றதுக்கான காரணத்தில் பல காரணங்கள் அவங்க முன்வைக்கிறாங்க.
ம்
குறிப்பாக வந்து ஒரு சேலத்தில் ஒரு மாநாடு நடக்குது, ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது, மழை பெய்யுது, உடனடியாக ஒரு தேங்காய் வச்சுக்கிட்டு சுற்றுறாங்க.
ம்
ஒரு ஒரு மழைக்கும் இந்த மாதிரியான ஒரு ரசிகத்தன்மையை தானே இருக்கிறாங்க. இந்த மாதிரி அந்த பேரிகார்டுகளை உடைக்கிறாங்க, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வச்சு தானே விமர்சிக்கிறாங்க.
ஏண்டா நீ ஒழுங்கா இருறா, பைத்தியம் மாதிரி இருக்காதான்னு சொன்னாக்க அவன் அதை செய்கிறான், அவன் இதை செய்கிறான், இது உனக்கு தேவை மீரா?
இல்ல, ரசிக மனப்பான்மையில இருக்கிறாங்கன்றதுல தானே வருது. விஜய்ங்கிற ஒரு பிம்பத்தை தாண்டி வேற கொள்கையா அரசியலாக எந்த அடிப்படையில் அந்த கூட்டத்துல கூடியிருக்காங்க?
ம். சரி, அதான் இவ்வளோ நேரம் நான் கேட்டேனே, எந்த கொள்கையின் அடிப்படையில் உன் முன்னாடி வந்து நிற்க சொல்கிறீங்க சொல்லுங்கன்னு கேட்டேன். என் இனத்தை கொன்று குவித்த அந்த திமுகவோடு ஒட்டுமில்லை உறவுமில்லைன்னு சொல்லிட்டு அத்தனை மக்கள் கொன்று குவித்து இன்றைக்கும் மனித புதகுழி வந்து கண்டுபிடிக்கப்பட்ட நிலைமையில எப்படி உங்களால் வந்து மனசாட்சியை விட்டு விட்டு அங்கே போய் உட்காந்து குத்த வச்சு பேச முடியுது? ஆறுதல் சொல்கிறேன்னா, உங்கள் வீட்டுக்கு உங்கள் அப்பா இறப்புக்கு வந்த மாதிரி நீங்கள் ஃபோனில் ஒரு வார்த்தை பேசிட்டு போக வேண்டியதானே? பேசிட்டு போக வேண்டியதானே? இல்லை ஒரு அறிக்கை கொடுத்துட்டு போக வேண்டியதானே? சொல்லுங்கள் சார். இந்த ஸ்டாலினுடைய அந்த குடும்பத்தில், கலைஞர் குடும்பத்தில் மட்டும்தான் இறப்பு ஏற்படுதா?
இல்லை, பல காரணங்கள் பேசுறாங்க. என்ன காரணமாக இருக்கும்னு சந்திப்புக்கு பின்னாடி ஒண்ணு விஜயலட்சுமி வழக்கு சொல்றாங்க, இல்ல seeman உக்கு இந்த மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்றாங்க.
என்ன சார்? ம் ம்
என்ன காரணமாக என்ன முகாந்திரங்கள் இருக்கிறதாக நீங்க கருதுறீங்க?
என்ன கேவலமான காரணம் இருந்தாலும் எனக்கு தேவையில்லாதது. ஏன் நான் கேட்க வேண்டிய கேள்வி ஒன்றே ஒன்று தான். என் தமிழினத்தை இலங்கையில் கொன்று குவித்தார்கள், இதற்கு காரணம் திமுக சொன்னீங்களா? சொன்னீங்களா? கலைஞர் தான் எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணார் சொன்னீங்களா? அவர்களை ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன்னு திமுக அழிப்பேன்னு சொன்னீங்களா? எத்தனை பிள்ளைகளை வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சு மாற அறுத்து அவர்கள் வந்து கொடூரமான முறையில் கொன்றார்கள், கொத்து கொத்தாக கொன்றார்கள் தெரியுமில்ல? எல்லாம் தெரிஞ்ச பிறகும் அதற்கு காரணம் இவர்கள் தான் தெரிந்த பிறகு நீ அவர்களை எல்லாத்தையும் காவு கொடுக்குற வகையில் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீங்கள் போய் நின்னேன்னா அப்போ அவன் கொன்னது சரின்ற மாதிரி நீ போய் உட்கார்ற மாதிரி தானே அர்த்தம். அப்போ நீ எதுக்காக தமிழ் தேசியம் பேசுகிற, எதுக்காக இலங்கையில் உள்ள மக்களுக்காக பேசுகிற, பிளப்புவாத அரசியலா, உண்டியல் கொடுக்குறதா அப்படின்னு ஒரு கேள்வி வருமா வராதா? இந்த கேள்வி தான் எனக்கு. நீ எந்த சமரசத்துக்கு போனியா, என்ன கருமத்துக்கு போனியா எனக்கு தேவையில்லை. ஏன்னா விஜய் விமர்சிக்கவே கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அரசியல் களத்துக்குள்ளே வந்துட்டா யார் வேணாலும் யாரை விமர்சிக்கலாம் நாகரிகமான முறையில். எனக்கு அதில் எந்த வருத்தமும் கிடையாது. நீங்கள் விமர்சனத்தை கூட தாங்காத ஒரு கட்சி என்ன கட்சியாக இருக்க முடியும்? எல்லா விமர்சனங்களையும் கடந்து தான் எல்லா கட்சியும் பயணித்தாக வேண்டும். அதனால் நீங்கள் விஜய் விமர்சனம் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நீங்கள் விஜய் விமர்சனம் செய்தீர்கள் என்றால் எனக்கு 10ஓட 11 அத்தோட நீ 1, அவ்வளோதான். 10 கட்சி விமர்சனம் பண்ணுது, 11 தாம் தமிழர் சேர்ந்துக்கிட்டு அப்படி தான் நான் பார்க்குறேன். விமர்சனங்களுக்கு பயந்தெல்லாம் விஜய் ஓடுறாளா? சினிமாவில் பார்க்காத விமர்சனத்தையே அரசியலில் இனிமேட்டு வந்து கடக்க போகிறாரு. அரசியலில் நீ என்ன விமர்சனம் வச்சாலும் எல்லாத்தையும் சந்திக்க தயாராக போகிறது தான் வந்திருக்கோம்.
நாம் தமிழரை கட்சியை விட அதாவது தமிழக வெற்றி கழகம் ஒரு பெரிய அளவிலான வாக்குகளை பெறும்.
ம்
நான் தமிழக வெற்றி கழகத்துடைய வருகை நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஓட் பேங்க்ல பெரிய அளவு சேதத்தை ஏற்படுத்துங்கிற பதட்டத்துல இது வருதா?
சார், ஒட்டு மொத்தமாக பதட்டம் தானே சார் எல்லா கட்சியும். திமுக உடைக்க சரிபாதி ஓட்டை உடைக்குது.
இல்ல, நாம் தமிழர் இப்ப கையில எடுத்திருக்க எதிர்ப்புக்கு அது ஒரு காரணமா இருக்குமா?
நாம் தமிழர் எதுக்காக வேணால் எடுக்கும் சார். நீங்கள் நாம் தமிழருக்கு ஒரு சரியான நிலைப்பாடோடு நின்னாங்கன்னு சொல்லுங்கள் பாப்பா. நீ அதிமுக சேர்த்து வைக்கிறேங்கிற, திமுகவில் போய் குத்த வச்சு உட்காந்துருக்கிற, இந்த பக்கம் வந்து தமிழ் தேசியம் பேசுகிற, அந்த பக்கம் விஜயகாந்த் வந்தால் கெண்டகால் மயிருக்கு சமமான்னு பேசின நீ விஜயகாந்த் அவர்களை கரெக்டாக? இறந்த பிறகு விஜயகாந்த் போல் ஒரு பெரிய நல்ல நபரை பார்க்க முடியாதுன்னு பேசுகிற என்ன மனுஷன் நீ? உசுரோடு இருக்கும்போது என் கெண்டகால் மசுருக்கு சமம்ல நீ தானே பேசினேன். ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வந்ததற்கு எவ்வளவு பேச்சு, ரஜினியோட நிப்பாட்டலங்க. ரஜினி குடும்பத்தை, மகளை, மருமகனை உங்கள் கட்சி நபர்களை வச்சு பேச வச்சிங்கல்ல. எவ்வளவு வன்மத்தின் உச்சத்துக்கு போனீங்க நீங்கள். யார் அரசியலுக்கு வந்தாலும் யாருமே வந்துடக்கூடாது, இவர் மட்டுமே நாடாளணும்னு சொல்லி ஒரு நினப்பில் பேசுறது. உன் கருத்தை உன் தர்க்கத்தை மக்கள் மத்தியில் எடுத்து வை, மக்கள் உன்னை அங்கீகரிச்சிட்டா ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்க போகிறான். ரொம்ப சிம்பிள் கான்செப்ட் தானே. எதுக்கு இருக்கவன் எல்லாத்தையும் பிடிச்சி கடிச்சிட்டு உட்காந்துருக்கணும்?
அவங்கள நீங்கள் தர்க்க ரீதியாக விமர்சனம் செய்வது வேறு, தரைக்குறைவாக விமர்சனம் செய்வது ஒன்று இருக்குல்ல. அப்போ எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் புனிதர்கள் போல் வந்து நீங்கள் பேசுவதெல்லாம் ஏற்புக்குரியதா? ரசிகருக்கும் இதுக்கும் நடக்கிற போராம்ல என்ன போர்? இல்லை என்ன பண்ணுற? ஒரு நாளைக்கு ஒரு அக்கப்போர் உங்களால் தான் இருக்குது எங்களுக்கு. நீ யாரோட கேள்வி கேட்கணும் ஒரு அர்த்தம் இருக்குல்ல. இன்றைக்கு இந்த மண்ணுக்கு இலங்கைக்கு மண்ணோட இலங்கை மண்ணில் வாழக்கூடிய தமிழர்களுக்கு யாரெல்லாம் பிரச்சனையாக இருந்தாருன்னு சொன்னால் நீ திமுகன்னு சொல்ல. அதே பிரச்சனை தான் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு திமுக தானே இப்போ பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் சொன்ன எல்லா கனிம வளங்கள்லேருந்து எல்லா உயிர்களும் பலி போய் கொண்டே இருக்கிறது. சராசரியாக ஒரு மனிதன் வந்து இன்றைக்கும் யாசகம் எடுக்கக்கூடிய மனிதனுக்கு ஒரு நாளைக்கு சராசரி 20 ரூபாயாவது கிடைக்கும் சார். அவன் 3 வேளை அம்மா உணவகம்னு ஒன்று இருந்துச்சுன்னா சாப்பிட்டு போயிடுவான். அது அம்மா உணவகம்னு இருக்கிறதுனாலே நீ அதை வந்து ஒழுங்காக ஃபங்க்ஷன் பண்ண விடாம பாதி இதை மூடி வச்சுக்கிட்டு அதை அரசாங்க உணவுன்னு பேரை மாற்றி எல்லாத்துக்கும் உணவு கொடுக்குறது வழி பண்ணுனா அதையும் செய்கிற துப்பு கிடையாது. நீ மோடிட்டு என்ன சொல்லியிருக்கணும் போய்? நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டுக்கு மோடி வருவது பெருமை சொல்கிறீங்களா? மோடிக்கிட்டம் எல்லா கோரிக்கையும் வைக்கிறோம், மோடி செஞ்சு கொடுக்குறாரு சொல்கிறீங்களா? நீ என்ன கோரிக்கை வச்சிருக்கணும்? ஐயா 70 ஆண்டு காலமாக நாங்கள் மாறி மாறி ஆட்சி செய்கிறோம். எங்களுக்கு வந்து எங்கள் புள்ள கார் ரேஸ் ஓட்டுறதுனா அதுக்கு வந்து 200 கோடி செலவு பண்ண எங்கள்கிட்ட காசு இருக்குது. ஆனால் விவசாய அரும்பாடுபட்டு கொடுக்குற அந்த தானியத்தை வாங்கி பதப்படுத்த எங்களுக்கு குடோன்னு கிடையாது, எங்களுக்கு துப்பு கிடையாது. அது கட்டுறதுக்கு எங்களுக்கு குடோன்னு ஒன்று கட்டி கொடுத்துட்டீங்கன்னா மோடி வாழ்க்கைன்னு நாங்கள் சொல்லிட்டு போயிடுவோம்னு சொல்லியிருந்தேன்னா சந்தோஷப்பட்டிருப்பேன் நான். அப்படியாவது என் விவசாயியுடைய நெல் வந்து முளைக்காமல் இருக்க அவன் உயிரோட வாழ்வான். அவன் ஆடு மாடுலேருந்து நகை நட்டு எல்லாத்தையும் அடமானம் வச்சு அவன் வரும் அம்பாடுபட்டு வந்து விவசாயம் பண்ணாக்கா நீங்கள் ரோட்டில் முளைக்கி போட்டு விட்டுட்டு நீங்கள் என்னென்ன என் மண்ணுக்காக நீங்கள் செஞ்சிட்டீங்க சொல்லுங்கள் பாப்போம். அப்போ எரிச்ச வருமா வராது?
ம்.
இதெல்லாம் seeman கேள்வி கேட்கணும். எல்லாரும் சேர்ந்து மோடிக்கு புகழாரம் பாடுவது. அப்போ இப்போவே இவ்வளோ புகழாரம் பாடுறீங்கன்னா bjp உள்ளே வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? வேற ஆபத்து தான்.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக நன்றி.
நன்றி சார்.